மக்களே வணக்கம். இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்கிற கோவிலாங்குளம் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் காட்டு கருவேல மரங்களுக்கு நடுவில் வாழ்கிற காட்டு விலங்குகளுக்கு, சின்ன சின்ன குருவிகளுக்கு, அணில்களுக்கு, நத்தைகளுக்கு, காட்டு பறவைகளுக்கு, காட்டு மயில்களுக்கு அவங்கெல்லாம் வந்து பசியில் இருக்கிறாங்க, தானியங்கள் எதுவும் கிடைக்க மாட்டேங்குது. அவங்களோட பசியை போக்குறதையே ஒரு 12 வருட வேலையாக முழு நேரம் ஒரு சேவையாகவே செஞ்சுட்டு வர்றாங்க. கோவிலாங்குளத்தில் இருக்கிற உக்கிரபாண்டி ஐயா காட்டு விலங்குகளுக்கு பசியாற்றுற அவங்களோட ஒரு அரிதான ஒரு செயலை பற்றி இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க.
அரிசி மூடை வாங்கி வச்சுருக்கேங்க சார்.
இது அரிசி முடையா? இது யாரும் வாங்கி கொடுத்துருக்காங்களா?
நம்ம தான் வாங்குவோம் சார்.
நீங்களே வாங்கிக்கிடுவீங்க.
ஆ சார்.
சரி. டெய்லி எத்தனை முடையா போகும்?
இப்போ ஒரு நாளைக்கு சார் 5 கிலோ.
ஒரு நாளைக்கு 5 கிலோ.
ஆமாம்.
ஆ.
போ. ஆமாம் சார். நான் ஃபோட்டோ எடுக்க வந்துருக்கேன். என்ன சார், அணில் குருவிகள்
இதெல்லாம் அணில் குருவிகளுக்காக.
குருவிகளுக்கு சார்.
ஆ.
இது கூட எறும்பு சார், பிஸ்கெட் 50 50 போடுவேன்.
ஓ, எறும்புக்கும் போடுவீங்களா?
ஆ, இதுக்கு வந்து Biscuit packet.
என்ன எறும்புக்கு என்ன கொடுப்பீங்க? Biscuit பாக்கெட்டா?
ஆ, அது போடுறது.
ஆ. ம்.
மீன் வரும்போது சார், இதில் மீன் ஃபுல்லாக வரும் இதில்.
என்னங்கய்யா? கம்மா இல்லையா?
ஆமாம், வரும்போது சார் நம்ம திருப்பரங்குன்றம் கோயிலில் பார்த்துருக்கேன்.
ஆ ஆ
அரிசி வந்து மீன் குஞ்சிகள் மீன்களுக்கு வந்து ஒரு 500 குஞ்சு மீன் இங்கே வரும் சார்.
ஆ ஆ.
அதில் ஒரு நாளைக்கு 3 குடி ஓடுவேன் மீனுக்கு மட்டும்.
ஓ, மீனுக்கு இரை போடுவீங்க.
ஆமாங்க. அது வறட்சினால இப்போ தண்ணி இல்லை இங்கே.
ஆ
அந்த தண்ணி கீழே போயிடுச்சு.
ஆ
அதனால் இங்கே அரிசி ஓடுறது இப்போ மீனுக்கு இல்லை.
ஆ.
இப்போ ரெகுலராக 12 வருஷமாக நம்ம வந்து மயிலுக்கு, அணிலுக்கு, அடைக்கலத்தாங்குருவி, காட்டுப்புறா, காட்டு பறவைகள், மைனா, கிளி எல்லாம் வந்து சாப்பிடுங்க சார்.
ம் ம்.
ஆமாம்,
இது ரெகுலராக 12 வருடமாக பண்ணுறீங்க.
பண்ணுறேன் சார், பண்ணுறேன் சார்.
ஆ
ரெகுலராக காலையில் 8 மணிக்குள்ளே இந்த பணியை நம்ம செஞ்சுட்டு தான் மற்ற வேலையை தொடங்குறது சார்.
ஆ ஆ. சரிங்க. ஆ.
ஆ சார். இதுதான் இங்கே அணில் சார். இந்த இடம் வந்து சார் அணிலுக்குள்ள இடங்க. நீ ஸ்கூலாக இதான் சார் 5 படி 6 படி மழை காலத்தில் எறும்புக உள்ளே போட்டு வச்சுக்கிறேன்.
ம்.
எறும்பு புற்றுகள் சார், எறும்பு புற்றுகள் அதிகமான எறும்புகள் இருக்குது சார். மழை காலத்தில் வந்து சேமித்து வச்சுக்கிறோம் உள்ளே சார். அன்னதானமுங்கும் சார். மனிதர்கள் வந்து அன்னதானத்தை வந்து சாப்பிட்டாலும் மறந்துடுவாங்க. இவன் என்னடா அன்னதானம் கொடுத்தா அனுப்பாங்க. ஆனால் வாயில்லா ஜீவன்களுக்கெல்லாம் இது நம்ம செய்கிறது நம்மளுக்கு ஒரு மன திருப்தி.
ம்.
என்ன சார் அது, இதை வந்து இறைவனுடைய சேவையாக நம்ம நாடு ஊர் உலகம் நல்லா இருக்கிறதுக்காக நம்ம இந்த பணியை தொடர்ந்து அமைதியாக பண்ணிட்டு வரோம்.
ம். ம். <laughs> சரிங்க சார்.
இங்கேயும் பறவைகள் மயில்கள் சார் எல்லாமே. Wow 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 wow. உள்ள ஒரு 10 15 நிற்கி சார். வாவ் வாவ் வாவ். மைனா, அடைக்கலத்தான் குருவி, சிட்டுக்குருவின்னு சொல்லுவோம், அடைக்கலத்தான் குருவி, அணில்கள், இது பூராமே நத்தை.
ஆ. ஆ.
நத்தை கூட உணவு சாப்பிடுது அரிசி.
ஆ.
மழை காலத்தில் நத்தை அதிகமாக வரும்.
ஆ.
500 1000 நத்தை இருக்கும்.
அரிசி சாப்பிடும்.
அரிசி சாப்பிடுது. நான் ஒரு பாக்கி நத்தையாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் அரிசியை.
ஆ. ஆ.
இந்த நத்தை கிடக்கு வருங்க.
ஆ. ஆ. ம்.
இந்த நத்தை பூரா அரிசியை சாப்பிடுது.
ஆ. ம்.
ஏன்டா இந்த பக்கம் நெல் அதிகமாக எங்கள் ஊர் கடும் வறட்சி, வானம் பார்த்த பூமி. அப்படி இருக்கும்போது நத்தை கூட உணவு இல்லை. அப்போ நான் பார்க்க நத்தை வந்து அந்த அரிசியை நத்தையும் சாப்பிடுது. நம்ம போடுற உணவு அரிசியை நத்தையும் போடுது.
ம். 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 ம்.
அது நம்மளுக்கு மனசுக்கு ஒரு அமைதி.
ம்.
சில நேரம் ஒரு வட்டம் அதிகமான காசு பணம் பற்றாக்குறை, 15-30,000 நெருக்கி வந்தது.
ஆ. ஆ.
தமிழ்நாடு மெர்கன்டைல் வங்கியில் 30,000 ரூபா கடன் வாங்கி செலவழித்தேன்.
ஆ. ஓ! அப்படியும் பண்ணீங்களா? ஆ, அது எப்போ?
அது 3 வருஷம் ஆச்சு.
3 வருஷம் ஆச்சா? எதுக்கு கடன் கேட்டிருப்பாங்கல்ல?
அது கேட்டாங்க சார். நான் வந்து எந்த இதுவும் கடையெல்லாம் எது தொழிலும் செய்யலை, சமூக சேவை செய்கிறேன்.
ஆ. ஆ.
அவர் விருந்தினர் மேனேஜரு கூப்பிட்டு 30,000 ரூபா கடன் கொடுத்தா கடனை கட்டி விட்டேன்.
ஆ. கட்டிட்டீங்க.
இந்த வீடியோ பார்க்கக்கூடிய இந்த பகுதி சுற்று வட்டாரத்தில் உள்ள ஏதாவது உங்களுக்கு உதவக்கூடிய மனம் உள்ள நண்பர்கள் இது போல் தீவன உதவி யாராவது செய்கிறேன்னு முன் வந்தால் வாங்கிக்கிடுவீங்களா?
வாங்கிக்கலாம் சார், வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கிடுவீங்க. அப்போ உங்கள் கான்டாக்ட் தொடர்பு எண் சொல்லுங்கள். உங்கள் பேர் சொல்லிடு, உங்கள் தொடர்பு எண் சொல்லுங்கள். உங்களை யாராவது தொடர்பு கொண்டு யாராவது சின்ன சின்ன தீவன உதவி கொடுத்தா கூட அதையும் பயன்படுத்திக்கங்க.
சரி சார்.
உங்கள் நம்பர் சொல்லுங்கள் சார்.
95 00 31 33 96.
ஆ. ம். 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 96. சரிங்க சரிங்க சார். ஐயா, என்னோடய சார்பாக வந்து இந்த பணத்தை வச்சு நீங்கள் பறவைகளுக்கு இரை வாங்கி போட்டுக்குங்க.
இருக்கு சார். சரி சார், சரி.
சரிங்களா? சரிங்க. நீங்கள் நாளைக்கு ஏதாவது வாங்கி இரை வாங்கி ஏன் சார்பாக போட்டுருங்க.
உங்கள் சார் பேர், உங்கள் பேர் சார்?
ஜெகன் என் பேர்.
ஜெகன்.
ஆ ஆ சரி, ரொம்ப நன்றிங்க சார்.
சரி சார், சரி சார். வணக்கம் வணக்கம்.